அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான விஷயம் என்னென்னா ஆமணக்கு விவசாயம். பல பல தடவைகளாக நம்ம இதை சொல்லிக்கிட்டே இருக்கோம். இதோட முக்கியத்துவம் உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. நிறைய பேர் கேட்குறீங்க, இதை ஊடு பயிராக வளர்க்கலாமா அப்படின்னு. கண்டிப்பாக ஊடு பயிராக எல்லா பயிர்களுக்குள்ளேயும் வளர்க்கலாம். எல்லா பயிர், இப்போ உதாரணத்துக்கு தக்காளி, மிளகாய், அப்படி வந்து நம்ம காய்கறி பயிர்கள் போட்டிருந்தோம்னாலும் அங்கே வளர்க்கலாம். அல்லது நீங்கள் வந்து தென்னந்தோப்பு மாதிரியான தோப்புகள் வச்சுருந்தாலும் உள்ளே வளர்க்கலாம். இது ரெண்டு. மூணாவது நான் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம் என்னென்னா, முடிஞ்ச அளவுக்கு ஒரு மானாவாரியாகவோ அல்லது மானாவாரி நிலங்களில் கூட இந்த மழைக்காலத்தை அடிப்படையாக வச்சு எந்தெந்த இடங்கள்ல அதை வளர்க்கலாம் அப்படின்னு பார்த்து முயற்சி பண்ணணும். நீங்கள் வந்து மண்வெட்டியில் ஒரு அரை வெட்டு வெட்டி மண்ணை இழுத்து திருப்பி அந்த மண்ணை போட்டிங்கன்னா ஒரு லூஸாக கிடைக்கும்ல, அதில் ஒரு விதையை சுண்டு விரல் முதல் கோடு ஆழத்தில் உள்ளே வச்சு மூடுறோம். இவ்வளோதான். மொதல் மண்வெட்டியில் வெட்டி மண்ணை லூஸ் பண்ணிட்டோம். லூஸ் பண்ணதை திருப்பி மூடிட்டோம்னா ஒரு லூஸான மாதிரி அமைப்பு இருக்கும்ல, இதில் நம்ம வந்து சுண்டு விரலில் முதல் கோடு ஆழத்தில் நம்ம நட்டு மூடுறோம். ஒரு மழை கிடைச்சாலே நீங்கள் இந்த வேலையை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம என்ன செய்யலாம்னா, தரமான விதைகள் வாங்குறது. ஒரு சில நல்ல ரகங்கள் இருக்குங்க. YTP1, YTP1, YRCH, YRCH 2, 1, 2, 4, 11 வரல இருக்குங்க நம்பர். YTP1 அல்ல YRCH 1. நான் இதை தான் சொல்கிறேன். விதை சின்னதாக இருக்கும், யார்கிட்ட இருக்கோ வாங்கிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நிலம் சும்மா இருக்கும் பட்சத்தில், தண்ணீர் இந்த இடத்துல தேங்குன்னாலும் பரவாயில்ல, மழை பெய்து ஒரு மழை பெய்கிற மாதிரி ஒரு ஈரம் ஒரு 4 மாதம் 5 மாதத்துக்கு இருக்குங்கிற மாதிரி அமைப்பு இருக்குன்னா அந்த இடத்துல ஆமணக்கு நடுங்க. முக்கியமாக இந்த நாங்குநேரி, சாத்தான்குளம், புதுக்கோட்டை, உசிலம்பட்டி, காரியாப்பட்டி, மொட்டை நிலமாக கிடக்குது, எனக்கு எந்த பயிரும் வரல, களைச்செடிகள் கூட முளைக்க மாட்டேங்குது அப்படின்னு வருத்தமுள்ள நிலங்கள் இருக்குல்ல, அங்கே ஆமணக்கு நடுங்க. சர்வசாதாரணமாக ஒரு ஏக்கர்லேருந்து 1000 கிலோ விதை கிடைக்கக்கூடியது. இன்றைக்கி அதோட விலை உங்களுக்கு தெரியும், 60 ரூபாய். எந்த சிரமமும் இல்லாமல் 60,000 ரூபாய் லாபம். அந்த கொட்டைகளை உடைச்சி அதுலேருந்து எண்ணெய் எடுக்கிறது, அதுலேருந்து புண்ணாக்கு எடுக்கிறது. கொஞ்சம் முயற்சி செஞ்சோம்னா இன்னும் கூடுதல் 50% 75% கூடுதல் லாபம். ஆமணக்கு விவசாயம் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. ரொம்ப எளிமையானது, சிரமம் இல்லாதது. அதுக்கு நீங்கள் வந்து பெரிய அளவில் உர செலவுலாம் இல்லை, களை எடுக்க வேண்டியதில்லை, எப்படி இருந்தாலும் அது வளரும். பூச்சி தாக்கம் இருக்கும்.
ஆனால் அந்த பூச்சி தாக்கத்துக்கு நம்ம குறைவான செலவுள்ள பொருள்களை வச்சு நம்ம அதை சரி பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு 200 லிட்டரு தண்ணி, 2 லிட்ரு அல்லது 3 லிட்ரு ஆமணக்கு எண்ணெய் 2 லிட்ரு ஊற்றிக்கிறோம், 5 லிட்ரு மீனமிலம், 10 அல்லது 15 லிட்ரு கோமியம், மீதத்துக்கெல்லாம் தண்ணி. ஒரு 15 நாள் இந்த எண்ணெய் வந்து இதிலேயே கரைஞ்சிரும். இந்த 200 லிட்டர்லேருந்து இன்னொரு 10 லிட்ரு தண்ணிக்கு இதுலேருந்து 1 லிட்டர் எடுத்து அதில் ஊற்றிக்கிறோம். மீன் அமிலம் இருக்குது, கோமியம் இருக்குது, ஆமணக்கு எண்ணெய் இருக்குது. எந்த பூச்சிக்கும் பூச்சியும் வராது. அதே நேரத்தில் நமக்கு ஒரு சத்து கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி அமைப்பு நம்ம கொடுக்குறப்ப சர்வசாதாரணமாக எந்த ஒரு நிலத்துல இருந்தும் அதிக லாபம் எடுக்க முடியும். நீங்கள் எந்த விதமான சிரமமும் பட போகிறதில்ல. மிக குறைவான செலவு பண்ணிக்கலாம். மீன் அமிலம் மட்டும் தயார் பண்ணால் போதுங்க. தரையில் கொடுக்கலாம், தெளிச்சுக்கலாம். நல்ல வளர்ச்சிக்கு. அதோட கதிர் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு அடியிலேருந்து 1.5 அடி நீளம் இருக்குங்க. அந்த மாதிரி அமைப்பு உள்ளது, கோபுரம் மாதிரி. ஏதோ ஒரு காய் காஞ்சிச்சுன்னா கூட அது அவங்கள கேட்காம நீங்கள் வெடிக்காது, அதுவாக வெடிக்காது, நம்ம பார்த்து உடச்சா தான். ரொம்ப எளிமையான பயிர், செஞ்சு பாருங்கள். சந்தேகம் இருந்தால் கேட்டுக்கோங்க. மீண்டும் சந்திப்போம்.